அரசியல் ரீதியாக எது நடந்தாலும் அமமுகவையும் என்னையும் தொடர்புபடுத்தி பேசுகிறார்கள் என்றும், இதற்கிடையே செங்கோட்டையன் த.வெ.க. சென்றதற்கு நான் தூண்டிவிட்டதாக கூறுகிறார்கள் என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் பேட்டியளித்த அவர் கூட்டணி குறித்து அறிவிக்க இன்னும் காலம் உள்ளதாக தெரிவித்தார்.
இப்ப அரசியல் ரீதியா எது நடந்தாலும் அதுல அமமுகவையும் என்னையும் அதுல தொடர்புபடுத்தி பேசுவதே இப்ப அரசியல் நோக்கர்களுக்கும் டிபேட்டுங்கிற பேர்ல இன்றைக்கு தொலைக்காட்சிகள்ல நடக்கிற டிபேட்டுகள்ல என்ன சேர்த்துவாங்க. இது அண்ணன் செங்கோட்டையன் அவராக முடிவெடுத்து ஒரு சீனியர் நிர்வாகி அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அவர் தவெக போனா நான் தான் தூண்டி விட்டேன்னாங்க. அதே மாதிரி இப்ப 2 நாட்களுக்கு முன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவெடுத்து அவர்கள் கட்சியில எல்லாம் பேசி எடுக்கிறாங்க. அதுவும் டிடிவி தினகரன் தான் சொல்லி அவரை அப்படி கொண்டு வச்சாங்கன்னு சொல்லி ஒரு ரூமர் இருக்கிறதா சொன்னாங்க. இன்னும் பார்த்த நேரத்துல நேற்று கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்துச்சு. தொலைக்காட்சியில இந்த டிபேட்ல அதுல கலந்துக்கிறவங்க வேணா யாரோட பின்னணியிலையோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து உட்கார்ந்து ஏதோ பேசுறாங்க. ஒரு தொலைக்காட்சியில நெறியாளராக இருப்பவர்களே, நடுநிலையா இருக்க வேண்டியவங்கள டிடிவி ஓபிஎஸ் அறிவிச்சிட்டாரு, டிடிவியா என்ன அறிவிக்கல அப்படின்னு கேட்கிறாங்க. அது அவசியம் இல்லையே, நான் இன்னைக்கே அறிவிக்கணும், அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுத்ததுனால நான் அடுத்த நாள் எடுக்கணும். இன்னும் அப்படிதான் இந்தியாவிலேருந்து அண்ணன் ஓபிஎஸ் வந்து அவர் வெளியேறி பல மாதங்கள் கழித்து தான் நாங்கள் முடிவெடுத்து வந்தோம். அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்பொழுது முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு செய்வோம். நாங்கள் விரும்புகிற கூட்டணிக்கு தான் செல்ல முடியுமே தவிர எங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் நீங்க யாரும் எதிர்பார்த்தா அப்படி கிடையாது. நாங்கள் எங்களுக்கு எங்களது தகுதியான வேட்பாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கின்ற கூட்டணிக்குத்தான் நாங்கள் செல்ல இருக்கிறோம். அதை சொன்ன தை மாதத்துல அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பாக அறிவிக்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேர்தல் அறிவிப்பு எனக்கு தெரிந்து கடைசி பிப்ரவரி அல்லது மார்ச் தான் வருது. அதனால எங்களுக்கு we have enough time to decide and.